அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வாரதுக்கு முன்னம் தாங்களாகவே வந்து தமிழ் மக்களுக்கு வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தது. உதாரணத்துக்கு வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி அதுக்கு பதிலாக வந்து எந்த விதமான சட்டம் எதுவும் தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருந்தது. தையிட்டி விகார விஷயத்தில் வந்து பல தடவை வந்து மக்கள் இந்த பிரச்சனையை வந்து கிளப்ப விசேஷமாக பாதிக்கப்பட்ட அந்த தையிட்டி விகார சட்டவிரோதமாக வந்து கட்டினதால் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து இந்த பிரச்சனை கிளப்பின இடத்துல வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு, மக்களோட கலந்து ஆலோசித்து தாங்கள் மக்கள் விரும்பின ஒரு முடிவைத்தான் எடுக்கிறதாகத்தான் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் மக்களையும் வந்து எத்தனையோ முறை வந்து சந்திச்சும் கடைசியாக நடந்த சந்திப்பில் வந்து அவர்கள் ஏன் நீதிமன்றங்களை நாட இல்லைன்ற சொல்லித்தான் கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல், அதாவது ஏற்கனவே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து ஒரு பெரிய கொந்தளிப்பாக பொதுவாக வந்து கணிசமான ஒரு என்ன சொல்கிற சர்வதேச மட்டத்தில் வந்து கவனம் செலுத்தப்படுகின்ற பிரச்சனைகள் இருக்கத்தக்கதா. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி JVP கட்சியே தாங்களாகவே வந்து மக்களுக்கு விசேஷமாக வடகிழக்கு வாழ் மக்களுக்கு வந்து வாக்குறுதிகள் வழங்கியிருந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக, பயங்கரவாத தடுப்பு சம்பந்தமாக அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கவும் அதுகள் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த தேர்தல் காலத்தில் மட்டும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு 1 கிலோமீட்டர் அளவு ரோட்டை வந்து விட்டு போட்டு பேருந்து அதை மூடி போட்டு பேருந்து இப்போ திரும்பவும் விட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து எத்தனையோ தடைகளை விதித்து ஒரு குறிப்பிட்ட ரோட்டை வந்து விடுவிக்கிறதாக வந்து சொல்லியிருக்கு. இப்போ கேள்வி எழுப்பப்படுகின்றதை வந்து தாங்களாகவே வந்து வெரி சுகமாக கொள்கை ரீதியாக வந்து ஒரு கருத்தை சொல்லி அதுக்கு தேர்தல் கேட்டு தேர்தலில் வந்து வென்றதுக்கு பிறகு வந்து கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்ற செய்யாமல் வந்து இந்த மெட்ட மெட்ட விஷயங்களை வந்து தேர்தல் காலத்தில் மட்டும் செய்கிறது வந்து எந்தளவு தூரத்துக்கு உண்மையிலே மக்களுடைய நலன்களை கருதி செய்யணும், எந்தளவு தூரத்துக்கு ஒரு தேர்தலை கருதி செய்யணும் என்றதை பற்றி ஒரு நியாயமான ஒரு சந்தேகம் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எங்களை பொறுத்தவரை வந்து தேர்தலுக்காக நடக்கிற ஒரு சில நன்மையை பெறுவதற்காக வந்து எடுக்கிற ஒரு சில முடிவுகளாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம்.
ஆனால் இந்த தேசிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் முடிவடைந்த பின்னர் இதுவரைக்கும் PTA சம்பந்தமாக இன்னும் பாராளுமன்றத்தில் கதைக்கப்படவில்லை, PTA எடுக்கப்படுறதுமாக தெரியவில்லை. ஆனால் வெறுமனவே வெறும் உத்தரவாதங்கள் தான் இந்த நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையிலே நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டியே சில பாத திறப்புகள், சில சில விடயங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கட்சி, உங்களுடைய சார்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். வந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் சம்பந்தமாக வந்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து சர்வதேச சட்டமின் நியமனங்களுக்கு வந்து முற்றிலும் மாறு ஒரு கொடூரமான சட்டம். அந்த வகையில் வந்து அந்த சட்டம் நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை மிக தெளிவாக வந்து கொடுத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் வந்து அனுரகுமார திசாநாயக்க எத்தனையோ மேடைகளிலே வந்து அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து நீக்கப்படுவது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து இன்னொரு சட்டம் தேவையில்லை, இன்னொரு சட்டம் தேவையில்லை என்ற கருத்தை தெரிவு செய்திருந்தார். அந்த சூழலிலே இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, இதுக்கு முதல் வேறு அரசாங்கங்களும் சொல்லியிருக்கு. இப்போ 2015 வந்து மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க என்ற காலப்பகுதியில் வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை கொடுத்து ஐநா மனித உரிமை பேரவையில் வந்து அந்த நீக்கப்பட்டு ஒரு புது சட்டம் அதுக்கு பதிலாக வந்து கொண்டு வர வரைக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் அமுல்ல இருந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்தப்படாத என்ற வாக்குறுதியை கொடுத்தவர். ஆனால் அதை மீறினேன், அந்த வாக்குறுதியாவது கொடுத்தவர். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பயங்கரவாத தடுப்பு சட்டம் தேவையில்லை, அதுக்கு பதிலாக இவ்வாறு எந்த ஒரு சட்டம் தேவையில்லை என்று சொன்னார்கள். இல்லை, பயங்கரவாத தடுப்பு சட்டம் இருக்கத்தான் வேணும், புது சட்டம் கொண்டு வர வரைக்கும் அது அமுலிலேயும் இருக்க வேண்டும், நடைமுறையிலேயும் இருக்க வேணும் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆகவே கொடுத்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக அவர்கள் ஏற்கனவே தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயங்கள் தொடர்பாக வந்து பயணிக்கிறார்கள். அரசியல் கைதிகளோட விஷயத்தில் வந்து அரசியல் கைதிகள் முழுமையாக வந்து விடுவிக்கப்படணும், பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொடூரமான சட்டம், அதுக்கு வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறவர்கள் வந்து நியாயமற்ற வகையில் வந்து அவர்கள் தண்டிக்கப்படுறார்கள், ஆகவே விடுவிக்கப்பட வேணும் என்றுதான் முதல் சொன்னோம். தேர்தலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அரசியல் கைதிகள் தொடர்பாக வந்து சொல்கிற கருத்து அப்படி ஒன்றும் இல்லை.